வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். அனுபவம் உள்ளவர்கள், அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு தனியார் நிறுவனம் Sri Balaji group of company, college road, check post, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் 5 பேர் கேட்டிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு 2 பேர் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7899302214 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ அர்சாலி அப்பரல்ஸ். இந்த நிறுவனம் அங்கேரிபாளையம் மெயின் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 1 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஆண்கள் கேட்டிருக்காங்க. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8825400944 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் கிளாத்திங் நிறுவனத்திற்கு MPS theatre, மங்களம் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. கட்டிங் இன்சார்ஜ் குறைஞ்சபட்சம் 4 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மர்ச்சன்டைசருக்கு 8 வருட அனுபவம். அக்கௌண்ட்ஸ் டேலி அண்ட் டேட்டா என்ட்ரிக்கு 5 வருட அனுபவம். செக்யூரிட்டி 2 பேர் கேட்டிருக்காங்க. ஆங்கிலம் கட்டாயமாக வாசிக்க தெரிய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7871933001 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது திருப்பூரில் ஒரு தனியார் நிறுவனம் முருங்காம்பாளையம் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. இவங்க குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு 2 பேர் கேட்டிருக்காங்க. 5லேருந்து 7 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 26,000லேருந்து 34,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. குவாலிட்டி லைன் இன்சார்ஜுக்கு 3 பேர், 2லேருந்து 5 வருட அனுபவம், 18,000லேருந்து 22,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ப்ரொடக்ஷன் லைன் இன்சார்ஜுக்கு 3 பேர், 2லேருந்து 5 வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 22,000லேருந்து 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு 2 பேர், 1லேருந்து 2 வருட அனுபவம், 16,000லேருந்து 22,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஃப்ரெஷர் 3 பேர் கேட்டிருக்காங்க. 12,000லேருந்து 14,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 7841921674 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருப்பூரில் ஒரு நிட்டிங் யூனிட்டுக்கு நிட்டிங் சூப்பர்வைசர் 3 பேர், நிட்டிங் QCக்கு 3 பேர், கார் டிரைவர் ஆட்டோமேட்டிக் கியர் 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க, ஒருத்தர் கேட்டிருக்காங்க. டிரைவர் ஹெவி லைசன்ஸோட ஒருத்தர், செக்யூரிட்டி 2 பேர் கேட்டிருக்காங்க. கணபதிபாளையம் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9842284646 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பணியாளர்கள் தேவை. திருப்பூர் நிறுவனத்திற்கு கீழ்கண்ட வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் அலுவலர்கள் 12ஆம் வகுப்பு டிகிரி, 40 வயதுக்கு கம்மியாக கேட்டிருக்காங்க. செக்கிங் பேக்கிங் உதவியாளர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் 18 வயதுக்கு மேலே 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க.
செக்யூரிட்டி கார்டு 2 பேர், 50 வயதுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தங்குமிடம் மற்றும் மெஸ் வசதி நிறுவனத்திலேருந்து செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 97 87 56 44 46 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திருப்பூரில் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கோன் வைண்டிங் மிஷின் ஓட்டுவதற்கு அனுபவமுள்ள ஆட்கள் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 40லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணும். ஹிந்தி கட்டாயமாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் Kumaraswamy Nagar, cotton mill road, near new bus stand, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 89 40 02 36 30 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பள்ளியில் வேலை செய்ய ஆட்கள் கேட்டிருக்காங்க. பிரிண்ட் லைன் ஸ்கூல் கல்லூரி எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோவில் வழி பஸ் நிலையம் அருகில், தாராபுரம் ரோடு வழி, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. டிரைவர் கார் மற்றும் பள்ளி வாகனம் ஓட்டுவதற்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி, தோட்ட வேலை செய்பவர், ஆய்மா, கிளீனர் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 73 97 74 30 33 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது விவசாயம் செய்ய தெரிந்த ஆட்கள் கேட்டிருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே கோவிந்தபுரத்தில் உள்ள தோட்டத்தில் குடும்பத்துடன் தங்கி விவசாயம் செய்ய தெரிந்த மற்றும் டிராக்டர் ஓட்ட தெரிந்தவர்கள் உடனடியாக தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 99 44 04 59 99 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு நெட்டிங் மிஷினை ஓட்ட கீழ்கண்ட வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆப்ரேட்டர் மற்றும் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா JMMHS பள்ளி அருகில் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 98 43 24 22 46 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு salesman, delivery man, auto driver, 5000 metre cone winding operator கேட்டிருக்காங்க. காங்கயம் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 98 65 43 76 66 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஃப்ளெக்ஸ்டோஸ் இந்த நிறுவனத்திற்கு டெலிவரி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 12,000லேருந்து 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. Near TMB bank, Ammapalayam bus stop, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 90 87 00 87 83 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆர்ஓ நெட்டிங் மில்ஸுக்கு டெய்லர் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு முடித்தவங்க கேட்டிருக்காங்க. பீஸ் ரேட் பொறுத்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. திருமூர்த்தி நகர், பொய்யாம்பாளையம், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 99 44 96 33 85 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பொங்கலூர் அன்னபூர்ணி ஃபுட்ஸ் ப்ரைவேட் லிமிடெடுக்கு கவுண்டர் சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 13,000லேருந்து 17,000 ரூபா சம்பளம். பிஎன் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9585191960 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது விரிக்ஸா இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. 12,000 ரூபா சம்பளம். வீரபாண்டி பிரிவு, பல்லடம் ரோட், திருப்பூர். 1லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 90 92 79 66 66 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பொதிகை ஹோட்டலுக்கு எலக்ட்ரீஷியன் கேட்டிருக்காங்க. ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 18,000 ரூபா சம்பளம். நியர் வேலன் ஹோட்டல், காங்கயம் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 98 42 21 93 77 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அதே பொதிகை ஹோட்டலுக்கு personal car driver, automatic car ஓட்டுவதற்கு கேட்டிருக்காங்க. 18,000லேருந்து 20,000 ரூபா சம்பளம். காங்கேயம் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 98 42 21 93 77 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிட்டிங் கம்பெனிக்கு டெய்லர் கேட்டிருக்காங்க. 18,000லேருந்து 22,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. செல்வலட்சுமி நகர், பல்லடம் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 99 76 30 56 66 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது யான் க்ளவுடுக்கு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 12,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. கல்லாம்பாளையம் ரயில்வே லைன், அன்னைப்பாளையம், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 86 67 22 21 91. அடுத்தது தார்னிகா டூ வீலர் ஒர்க்ஸ்க்கு பைக் மெக்கானிக் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. வார சம்பளமாக 3000 ரூபா கொடுக்குறாங்க. AKP complex, Periyandipalayam division, Mangalam road, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 72 00 73 64 31. அடுத்தது சிவாயா கார்மெண்ட்ஸுக்கு டெலிமார்க்கெட்டிங் ஆஃபீஸ் ஒர்க் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதி. 12,000த்துலேருந்து 15,000 ரூபா ப்ளஸ் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. திரு விகா நகர், ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட், காங்கேயம், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 73 97 50 71 42. அடுத்தது ஜேஎம் கார்மெண்ட்ஸுக்கு டெய்லர் கேட்டிருக்காங்க. வார சம்பளமாக 5000த்துலேருந்து 6000 ரூபா கொடுக்குறாங்க. செந்தில் நகர், புதுப்பாளையம், காங்கேயம் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம். மேலும் தகவலுக்கு 88 25 59 88 74.
அடுத்தது எஸ்வி பில்டர்ஸ் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. டெலிமார்க்கெட்டிங் எனி டிகிரி கல்வி தகுதி, 15,000 ரூபா சம்பளம். லட்சுமி நகர், ஃபஸ்ட் ஸ்ட்ரீட், பிஎன் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8122445675. அடுத்தது ஆரைட்ஸ் அப்பரல்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெடுக்கு லோட்மேன் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 500லேருந்து 600 ரூவா கொடுக்குறாங்க. விக்னேஷ் கார்டன், குப்பண்டம்பாளையம், வீரபாண்டி போஸ்ட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு
9944018587.
அடுத்தது பிரிட்டோ மேனோ இந்த நிறுவனத்திற்கு குவாலிட்டி கண்ட்ரோல் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதி. விக்னேஸ்வரா நகர், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. 5லேருந்து 6 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8072288938. அடுத்தது ஜாரோன் இண்டஸ்ட்ரிக்கு சேல்ஸ் கோஆர்டினேட்டர் கேட்டிருக்காங்க. 10ஆம் 12ஆம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 12,000த்துலேருந்து 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ராஜலட்சுமி இன்ஸ்டேட், கைகட்டி புதூர், அவினாசி NH bypass road, Vanjipalayam, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 7373718303. அடுத்தது எலோ டயர்ஸ்க்கு வீல் அலைன்மெண்ட்காக கேட்டிருக்காங்க. வீல் அலைன்மெண்ட் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. 13,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. Evershine Motors, Palladam road, near new connection office, Kannampalayam, Palladam, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9976548393. அடுத்தது அண்ணாமலை ரோல் ஃபியூசிங்க்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 15,000த்துலேருந்து 17,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. கிரண் காம்பவுண்ட், செல்வலட்சுமி நகர், சக்தி தேட்டர் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9842922273. அடுத்தது வாரியர் ஓஷரிக்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. ஐடிஐ, டிப்ளமோ, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 13,000த்துலேருந்து 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. கருவாம்பாளையம் எக்ஸ்டென்ஸ், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9363054074. அடுத்தது ரூயூ ஃபர்னிச்சர்ஸ்க்கு மார்க்கெட்டிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி, டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 20,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ரேவதி College of Nursing and Paramedical, Velayuthampalayam, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9843049127. அடுத்தது அர்சாஸ்ரீ டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ்க்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அன்னை பாலாஜி கார்டன், ராக்கியாபாளையம், நல்லூர், அவினாசி, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 6385412599.
அடுத்தது சுகி கார்மெண்ட்ஸ் அண்ட் ஃபேஷன் வேர்க்கு லைன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி, 16,000லேருந்து 18,000 ரூபா சம்பளம். அவினாசி ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9655241770. அடுத்தது அவென்ஷான் வெஞ்சர்ஸ் எல்எல்பிக்கு மார்க்கெட்டிங் சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 25,000 சம்பளம். பல்லடம் ரோட், கலெக்டர் ஆஃபீஸ் ஆப்போசிட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7708343393. அடுத்தது இஎம்இஎஃப் கிளாத்திங்க்கு பேக்கிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 12,000லேருந்து 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. Kannagi Nagar first street, 60 feet road, near new bus stop, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9841799988 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது நந்தி பைப்ஸ்க்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷருக்கான சம்பளம் 12,000லேருந்து 16,000 ரூபா. எக்ஸ்பீரியன்ஸுக்கான சம்பளம் 16,000லேருந்து 18,000 ரூபா கொடுக்குறாங்க. Bypass road, near hotel Udupi Ruchi, Avinashi, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 7373058042. அடுத்தது சிட்டி சேகர் அண்ட் கோக்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதி, 12,000 ரூபா சம்பளம். மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப், காமராஜ் நகர், PN road, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9894248860. அடுத்தது வளர் இன்ஷூருக்கு customer care executive any degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 15,000 ரூபா சம்பளம். ஓம் சக்தி கோவில் ஆப்போசிட், பிரிட்ஜ்வே காலனி, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9442736241. அடுத்தது வேலர் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ்க்கு ஹெவி டிரைவர் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 18,000லேருந்து 20,000 ரூபா சம்பளம். செவந்தம்பாளையம், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9788888784. அடுத்தது ஜெய் ருத்து ஸ்டைல்ஸ் அண்ட் சோர்சிங்க்கு டெய்லர் கேட்டிருக்காங்க. 20,000 ரூபா சம்பளம். எம்கேஎஸ் இல்லம், முல்லை நகர், கனியம்பூண்டி, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9626633466 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ சக்தி கார்மெண்ட்ஸ்க்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 14,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. Sri Mahalakshmi Nagar, college road, near Saran theatre, திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 7200124360 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே திருப்பூர் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு அந்தந்த நிறுவனம் கேட்டிருக்க Velaivaipu ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.